வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க பாலத்தில். ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய வேலை பார்க்குறாங்க. என்ன பெரிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரேன் மூலமாக இங்கே இருக்கிற அந்த பெரிய இரும்பை கொண்டு வந்து இந்த லாரியில் வைக்க போகிறாங்க. அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற இன்னும் சில்லற வேலைகளை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அவங்க என்னெல்லாம் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கிரேன் வந்து இரும்பை தூக்கிட்டு வந்துருச்சுங்க. அதை கொண்டு வந்து அந்த லாரியில் வைக்கிறாங்க பாருங்கள். அந்த லாரியில் வைக்கும் போது ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மேலே மஞ்சள் கேப்பு போட்டு ரெண்டு பேர் அந்த லாரியில் நிற்கிறாங்க. அவங்க எப்படி வரணும், எந்த அளவில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கையை ஆட்ட ஆட்ட அந்த கிரேன் ஆப்ரேட்டரும் அதே மாதிரியே அவங்க சொல்லுக்கு ஏற்றாப்புல அந்த இரும்புகளை பைய பைய மெது மெதுவாக கொண்டு வந்து வைக்கிறாரு. தொடர்ந்து பாருங்கள் இன்னும் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த லாரியில் வந்து இரும்பு தூக்கி வைக்கிற வேலை மட்டும் இல்லைங்க, மற்ற அல்ற சில்லறையான வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்குங்க. அந்த சில்லறை வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலத்தில் அந்த கல்லுகளை எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கலவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பல வேலைகளை மொத்தமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வேலைகள் கச்சிதமாக பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த இரும்பை வந்து முக்கால் லாரியாக வச்சு இறக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரணும். அந்த முன்னாடி வர்றதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் பார்த்து சொல்ல சொல்ல அந்த இரும்பை இன்னும் முன்னாடி நவத்துனா மட்டும்தான் இந்த லாரி போகும்போது முன் சைடு லாரி தூக்காமல் இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் இரும்பை முன்னாடி நகட்டணும். நகட்டுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
இதே போதும், வந்துடலாமா?
இந்த 3 வேலை தான் மெயினாக பார்க்குறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வெல்டிங் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இரும்புகளை தூக்கிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன இரும்புகளை பார்த்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கால்வாசி வச்ச மாதிரியே தான் இன்னும் இருக்குது. அந்த இரும்பை இன்னும் முழுவாசியாக அந்த லாரிக்கு முன்னாடி கொண்டு இன்னும் வைக்கலைங்க. ஆனால் மற்ற வேலையில பார்க்குறாங்க, சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னடா ரொம்ப நேரமாக கலவை கலக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த கலவை கலக்குனது எதுக்காகன்னு இப்போ தாங்க தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலவையை வச்சு இப்போ ஒரு கம்பத்தை ஊனியிருக்கிறாங்க, லைட் கம்பத்தை. அதை தான் இப்போ நம்ம பார்த்தோம். கச்சிதமாக அந்த லைட் கம்பத்தை ஊனிட்டாங்க. ஊனது மட்டும் இல்லாமங்க அதை சுற்றி நம்ம கலவையை போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால சுற்றி அந்த கலவையை போடுறதுக்கு அந்த கலவையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் பல வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் கடல் வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.